ஆ.
ஆளு கழிஞ்சிருச்சு. சோறு ஊற்ற மாட்டாங்க, நம்ம வாட்டுக்கு எதுவும் சொல்லப்படாதுன்ட்டு. எங்கள் ஆத்தா மட்டும் இப்போ பேசின்னு வை,
பேச சொல்லியா? அப்ப தைரியம் இருந்தா பேச சொல்லியா? பேச பேச சொல்லியா?
பேசு. நீ பேசியா பேச மாட்டியா? பேசாத, பேசாதான்.
ஏன் பேசாது?
அது இப்போ வாய் திறக்கிற நிலைமையில் இல்லை, வாய் கட்டியாச்சு.
சரியா? யோ
ஏய்
ஏய், உன்னை அடிச்சாத யாரையா கேட்பாங்க?
அப்படி கேளு, என்னை அடிச்சா யாரு கேப்பா?
ஆ
அன்னைக்கு இலங்கையில் அடிக்கும் போது ஏன்டா என் தம்பியில் அடிக்கிற அண்ணனை அடிக்கிறேன்னு இப்படி சத்தம் போட்டிருந்தா நம்மளோட ரத்தங்கள் எல்லாம் அன்னைக்கு கேட்டிருந்தா இன்னைக்கு நம்ம ஊருக்குள்ள வந்து அடிப்பாங்களா? இருக்கட்டும், கேட்கணும். எங்கே கேட்கணும் அங்கே கேட்கணும்.
ஆமா.
எல்லாத்துக்கும் கத்தப்படாது, எல்லாத்துக்கும் போராட்டம் நடத்தப்படாது. எப்போ போராடணும், எப்போ கண்டனம் தெரிவிக்கணும், எப்போ கூட்டம் கூடணும்னு விதிமுறை இருக்குது.